சென்னை மாவட்ட செய்திகள். ₹5 பணத்திற்காக அத்தோ கடையில் சண்டை. உறவினருக்கு உதவி செய்ய வந்தவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. சென்னை வியாசர்பாடி பி.வி. காலனி 1வது குறுக்கு தெரு பகுதியைச் சேர்ந்தவர் பாக்கியம், வயது 47. இவர் வியாசர்பாடி அண்ணா சாலை மெயின் ரோடு பகுதியில் கடந்த 3 வருடங்களாக சொந்தமாக அத்தோ கடை வைத்து நடத்தி வருகிறார். நேற்று முன்தினம் இரவு 9 மணி அளவில் இவரது கடைக்கு வந்த வியாசர்பாடி பி.வி. காலனி 5வது தெருவை சேர்ந்த மோகன் என்கின்ற காட்டான் மோகன், வயது 49 என்ற சரித்திர பதிவேடு ரவுடி மசாலா முட்டை வேண்டும் என கேட்டுள்ளார். பாக்கியம் மசாலா முட்டை தயார் செய்து கொடுத்து விட்டு பணத்தை கேட்டபோது மோகன் ₹10 கொடுத்துள்ளார். பாக்கியம் மசாலா முட்டை ₹15 என்று கூறவே அத்தரமடைந்த மோகன், மற்ற கடைகளில் 10 ரூபாய்க்கு தருகிறார்கள், நீங்கள் மட்டும் ஏன் அதிகமாக வைத்து விற்பனை செய்கிறீர்கள் என கேட்டு பாக்கியத்திடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அந்த வழியாக வந்த பாக்கியத்தின் தங்கை கணவர் வியாசர்பாடி பி.வி. காலனி 1வது குறுக்கு தெருவை சேர்ந்த தமிழ்வாணன், வயது 48 என்ற நபர் தனது உறவினரான பாக்கியத்திற்கு ஆதரவாக பேசியுள்ளார். இதனால் ஆத்திரம் அடைந்த மோகன் தமிழ்வாணனை சரமாரியாக தாக்கி கீழே தள்ளி விட்டுள்ளார். கீழே விழுந்ததில் தலையில் பலத்த காயமடைந்த தமிழ்வாணன் சுயநினைவு இல்லாமல் மயக்கமடைந்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பாக்கியம் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் அவரை மீட்டு ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு சுயநினைவு இல்லாமல் கோமா நிலையில் தமிழ்வாணன் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் அவருக்கு தலையில் ரத்தம் கட்டி உள்ளதால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தி உள்ளனர். எனவே உயிருக்கு ஆபத்தான நிலையில் தமிழ்வாணன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து பாக்கியம் MKP நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். MKP நகர் போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து நேற்று மோகன் என்கின்ற காட்டான் மோகன், வயது 49 என்ற சரித்திர பதிவீடு ரவுடியை கைது செய்தனர். இவர் மீது 5 குற்ற வழக்குகள் உள்ளன. போலீசார் கைது செய்யப்பட்ட காட்டான் மோகன் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். Tamilnadu Today சென்னை செய்தியாளர் எம் யாசர் அலி.